ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீவத்ஸ சின்ன மிஸ்ரேப்யோ நம உக்திமதீமஹே யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்ரதாம். ஸ்ரீ பராசர பட்டார்யः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரொம்ப அழகா பெரிய பிராட்டியாரோட மகாத்மியம், ஸ்ரீகுண ரத்ன கோஷம், அப்போ ஸ்ரீ பராசர பட்டர் சாதிச்ச கிரந்தத்திலேருந்து வியாக்கியானத்தோட ஒரு ஒரு பாசுரத்து ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கும் அர்த்த விசேஷத்தோட பிராட்டியோட மகிமையை அன்வயிச்சு வரோம். இது வரைக்கும் ஒரு 4 ஸ்லோகம் அன்வைக்க முடிஞ்சது. விடுகடுன்னு அந்த 4 ஸ்லோகத்தை மட்டும் சேவிச்சுட்டு இன்னைக்கு 5வது ஸ்லோகத்துக்கு போயிடலாம். ஸ்ரீயை சமஸ்த சிதசித் விதான வியசனம் ஹரே அங்கீகாரபிராலோகைஹி சார்த்தயந்தியை கிருதோஞ்சலிஹி. ரொம்ப அழகா கிருதோஞ்சலி, அஞ்சலி செலுத்துறார். யாருக்குன்னா பிராட்டியோட கட்டாட்சம், பிராட்டிக்கே செலுத்துறார், பிராட்டியோட கட்டாட்சத்துக்கு செலுத்துறார். ஏன்னா எம்பெருமானோட படைக்கும் தொழிலே இந்த பிராட்டியோட கட்டாட்சத்தில் தான் நடக்கிறதுன்னு பராசர பட்டர் சாதிக்கிறார். அடுத்தது உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகித பிரேம கடாட்ச லீலாம் ஸ்ரீரங்க ஹர்மியதல மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜ மகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹ. ரொம்ப அழகான ஸ்லோகம். அவளோட அந்த கட்டாட்சமே ரொம்ப சின்னதா இருக்குங்கிறார். அப்பன்னா பெருசா கட்டாட்சம் பண்ணா தாயார் எப்படி பண்ணுவான்னு பாருங்க. கொஞ்சம் கட்டாட்சமே அனாயாசமா அந்த உலகங்கள்லாம் படைக்கிறதுக்கான காரணம் ஆயிடுறது அப்படின்னு எம்பெருமான் சொல்றார். எம்பெருமானுக்கு படைக்கிறதே ஒரு தொழில், சிருஷ்டின்றது அவனோட ஒரு பர்பஸ்னா அது அவனோட பர்பஸ் இல்லையா? அது எதுக்காகனா பண்றது பிராட்டியோட கட்டாட்சத்துக்குன்னு சொல்லிட்டார். அடுத்தது இந்த திருவரங்கத்துல இருக்கிற அந்த விமானத்துக்கு ஒரு அணையா விளக்கா யாரு இருக்கான்னா நம்ம ரங்கராஜனோட பட்ட மகிழ்ச்சியான பெரிய பிராட்டியார் தான் இருக்கா. அவளே சிதச்சித் எல்லாத்துக்கும், சித்து அச்சித்து எல்லாத்துக்கும் அவதான் பும் பிரதான ஈஸ்வரியா இருக்கா அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது அனுகலதனு காண்ட ஆலிங்க நாரம்ப சுங்கத் பிரதிதிச புஜ சாக ஸ்ரீ சகானோகஹர்திஹி ஸ்தனநயன குழுச்ச ஸ்பார புஷ்பத்விரேபா ரச்சயது மயி லக்ஷ்மி கல்பவல்லி கடாக்ஷான். என்னது விரக்ஷம் போல இருக்கானா எம்பெருமான். பிராட்டியோட ஒரு ஒரு தழுவுதல், ஒரு அந்த சம்ஸ்லேஷத்துக்காக மரம் போல உறைஞ்சு ஸ்தம்பமா நின்னுட்டு இருக்கான் எம்பெருமான். ஆனா அவனோட தோள்கள் கைகள்லாம் எவ்வளவு தூரம் விரியறதுன்னா பிரதி திச புஜ சாக்கான்னு பார்த்தோம், ஒரு ஒரு டைரக்ஷன்லயும் விரியறதான். அவ்வளவு அழகா எம்பெருமான் வந்து பிராட்டியோட அந்த சம்ஸ்லேஷத்துக்காகவே ஒரு கல்ப விருட்சமா ஆயிடுறான் அப்படின்னு இதுல சாதிச்சார். அடுத்தது என்ன? யத் ப்ரூபங்கா பிரமாணம் திரச்சர ரச்சனா தாரதம்யே முராரே வேதாந்தாஸ்தத்வ சிந்தாம் முரபிதுரசி யத் பாத சின்னைஸ்தரந்தி போகோ போத்காத கேளி சுலகித பகவத் வைஸ்வரூப்யானுபாவா சான ஸ்ரீராஸ்திருணீதாமமிருதலஹரிபி லங்கனீயைரபாங்கைஹி. ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. போன தடவை நன்னா அன்வயிச்சோம் ரெண்டு பாகமா. பிராட்டியோட விபூத்வம் எப்படி அவ விபூவா இருக்கா, எம்பெருமானோட ஈஸ்வர தன்மையே பிராட்டி ஈஸ்வரியா இருக்கிறதுனாலதான் அவனோட ஈஸ்வரத்துவம், இவ பூர்ணமா இருக்கிறதுனாலதான் அவன் வந்து பரிபூர்ணனா இருக்கான் அப்படின்றத எப்படி பிராட்டியோட கட்டாட்சத்துக்கு, பிராட்டியோட பொன் முறுவலுக்கும் அந்த கண் வளைப்புக்கும் எப்படி கம்ப்ளீட்டா ஈடுபட்டு இருக்கானா, உலகத்துல இருக்கிற அந்த ஏற்றத்தாழ்வுன்னு நம்ம சொல்றோமே அந்த மாதிரி இந்த படைப்பு இந்த ஒரு ஸ்தாவரமா போகணும், இந்த படைப்பு வந்து ஒரு மனுஷனா போகணும், மனுஷ ரூபேனத்திலே கொஞ்சம் ரொம்ப நல்லா ஆழ்வார் பாசுரங்களை தெரியுற மாதிரி போகணும், தெரியாத மாதிரி போகணும், மத்த தேவதாந்திர எல்லாமே எப்படி பிராட்டி படைக்கிறானா, எம்பெருமான் படைக்கிறானா, பிராட்டியோட அந்த ஒரு புன் முறுவல் அதுலயே அவ எல்லாம் காமிக்கிறாளாம். ஏன் இந்த மாதிரி படைக்கணும்னு கூட எம்பெருமான் கொஸ்டின் பண்றது இல்ல பிராட்டிய அப்படின்றது பார்த்தோம். அந்த பிரமாணம் அந்த ஸ்லோகம் ரொம்ப நல்லா அன்பயிச்சோம். இன்னைக்கு அஞ்சாவது ஸ்லோகம் பராசர பட்டர் அருளால இன்னைக்கு இதை அன்வைக்க ட்ரை பண்ணலாம் ஃபுல்லா. யத்யாவத் யத்யாவத் தவ வைபவம் ததுச்சித ஸ்தோத்ராய தூரே ஸ்பிருஹா ஸ்தோத்தும் தே வயமித்யதश्च ஜக்ருஹுः பிராஞ்சோ விரிஞ்சாதயः அப்யேவம் தவ தேவி வாங்மனசயோகோ பாஷானபிஜ்ஞம் பதம் காவாச்ச பிரயதாமஹே கவயித்தும் ஸ்வஸ்தி ஸ்வஸ்தி பிரசஸ்தியை கிராம், ஸ்வஸ்தி பிரசஸ்தியை கிராம். ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. இதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு ஒரு அவதாரிக்கையா பார்க்கலாம் நம்ம. கீழ் இரண்டு ஸ்லோகங்களில் இவர் வேண்டியபடியை பிராட்டி குளிர கடாட்சி தருள, எல்லாத்தையும் பிராட்டி கொடுக்க போறா, கொடுத்துன்னு இருக்கா, பட்டருக்கு கொடுத்துன்னு இருக்காளாம், கடாட்சிச்சுட்டா.
ஸ்வரூபாதிகளை நேரே சாட்சாத்கரித்து பிரமன் முதலியோரும் துதிக்க வரிய இந்த வைபவத்தையோ நான் துதிப்பது. பிரமன் ருத்ரன் அவாளாலேயே துதிக்க முடியலையா பிராட்டியால. இந்த ஸ்லோகத்துக்கான அன்வயம் இதுதான், கிரக்ஸ் இதுதான். அப்பேற்பட்ட ஞானிகளாலேயே துதிக்க முடியல, அடியேனா வந்து துதிக்க போறேன்னு பட்டர் இங்க நைச்சியம் பாவிக்கிறார். நைச்சியம் பாவிச்சு ஆனா தன்னையே கொஞ்சம் பரிகசித்தும் கொள்றார் அவர். என்னன்னா ரொம்ப அழகா இருக்குது, வாழ்க என் சிறந்த வாக்கு என்று தம்மையே தாம் பரிகசித்துக் கொள்கிறார் அப்படின்னு ஆச்சாரியர்கள் எடுத்து காட்டுறார். இதுல என்னன்னாக்கா இப்ப ஆழ்வாரும் நைச்சியம் பாவிக்கிறார்னு நம்ம பார்த்தோம் இல்லையா திருவாய்மொழியில. எவ்வளவு நீ ஒரு மேரு மலையா இருக்க, அடியேன் ஒரு ரொம்ப அடியேன் சிறிய ஞானத்தைன்னு பாவிக்கிறார் ஆழ்வார். அதே மாதிரிதான் இங்க பட்டரும் எப்படி வந்து பல சிறந்த ஞானிகளாலே உன்னோட ஸ்வரூபத்தை ஸ்வரூபாதி குணங்களை விவரிக்க முடியாதோ, ஆனா அடியேன் அதை பண்ணணும்னு முயற்சி பண்றேன்ல, அதுவே பெரிய எஃபர்ட் அப்படின்னு அவரே அவருக்கு பரிகசித்து கொள்றாராம், மார்க் பண்ணிக்கிறாராம் அவரே. இதுல பதவுரை என்ன? தேவி தேவியே, தவ உனது, வைபவம் மகிமை, யத் என்ன ஸ்வரூபம் உள்ளதோ, யாவத் என்ன அளவுள்ளதோ, ததுச்சித அவைகளுக்கேற்ற, ஸ்தோத்ராய துதியை செய்வதற்கு, துதியை செய்வதற்குன்னா அந்த மாதிரி பிரார்த்தனை பண்றதுக்கு, சேவிக்கிறதுக்கு இல்லையா. ஸ்ப்ரூஹானா விருப்பம், தூரே யாவருக்கும் எட்டாது, யாருக்கும் ஒண்ணு துதி பண்ணா எட்டவே எட்டாதுன்றார். பிராஞ்சகனா பண்டை காலத்து வரானா, யார பண்டை காலத்துனா வரிஞ்சி ஆதையச்ச அப்படின்னு சொல்றாரு இல்லையா. அது என்னன்னா பிரம்மன் முதலானோர் அப்படின்னு சொல்றார். அவள்லாம் பண்டை காலத்து, அந்த காலத்துல இருந்தே எல்லாரும் ட்ரை பண்றாங்க, ஆனா முடியலையா. அத்தகனா இந்த வைபவத்தை ஸ்தோத்தும் துதிப்பதற்கு பயம் கே நாமார் நான் யார் அப்படின்னு கேக்குறான். இது இதி என்னும் வார்த்தையை சுக்ருஹு அப்படின்னாக்க எடுத்துக்கொண்டனர். எடுத்துக்கொண்டனா யாரு சொல்லியிருக்காரோ சொல்லினர். ஏவம் அபி எங்கனம் ஆயினும் வாங் மனசையோ, வாங் மனசையோகோ அப்படின்னா இல்லையா, சொல்லும் நெஞ்சும், பாஷான பிக்ஞம் பேசி பழகி அறியாத, பேசி அறியாத, தவ நினது, நினதுனா ஒன்னது, யாரு பெரிய பிராட்டியார், பதம் வைபவத்தை, காவாச்சக புன் சொற்கள் படைத்த யாம் கவியித்தும் வருணிப்பதற்கு பிரயத்தமாகே நன்கு முயல்கிறோம் கிராம் நம் சொற்களினுடைய பிரசஸ்தி, பிரசஸ்தி சொல்றோம் இல்லையா, என்னன்னா சிறப்பு, சிறப்பா இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, பிரசக்தி, பிரசக்தின்னு. பிரசக்தினா ரொம்ப சிறப்பா இருக்கு, செழுமை வாய்ந்ததா இருக்கு. ஸ்வஸ்தினா நன்மை உண்டாயிடும். இந்த மாதிரி நான் முயற்சி பண்றேன், இந்த முயற்சிக்கு ஒரு நன்மை உண்டாகட்டும் அப்படின்னு சேவிக்கிறார் பெரிய பிராட்டியார். என்ன சொல்றார், எப்படி வந்து பெரிய பிராட்டியார துதி பண்ண முடியும், ஆனாலும் நாம் முயல்றேன்னு பண்றேன்னு முன்னாடி வந்திருக்கேன்ல, அதுவே ஒரு பெரிய சாகசம் தான் பரிகசித்துக்கிறார் பட்டரே. இந்த யத் என்ன ஸ்வரூபம் உடையது, யாவத் என்ன அளவுடையதுன்னு யாரால சொல்ல முடியும்? உன்னோட வைபவத்தை, நினது வைபவத்தை எப்படி யாரால சொல்ல முடியும்? யாராலையுமே சொல்ல முடியாது. எவருக்குமே அது அரிதுதான். ரொம்ப அதிகம் ஞானம் உள்ளவர்கள் எல்லாம் சொல்லிடலாம், இவாளால சொல்ல முடியாதுன்றதே கிடையவே கிடையாது. என்ன விஷயம்னா ஸ்வரூபாதிகளின் எல்லா வைபவங்களும் எனக்கொள்ளல் வேண்டும் அப்படின்னாக்க ஸ்வரூபத்துக்கு உண்டான எல்லா அனைத்து வைபவங்களும் பெரிய பிராட்டியார்கிட்ட கொள்ளையா இருக்கான். அந்த கொள்ள ஸ்வரூபத்தையும் வைபவங்கள்னா குணங்களையும் எப்படி சொல்ல முடியும்? சொல்லவே முடியாது. ஆனா அந்த துதிப்பதற்கு யோக்கியதை வேணுமா, விரும்புதல் வேண்டுமா? அப்படி யோக்கியதைனா am I even eligible? விரும்புதல் I know I am not eligible but I am interested. அந்த விரும்புதல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். பிராட்டியை துதிப்பதற்கு விரும்பத்தக்க பலமாயிருத்தலை தெரிவிப்பதற்கென்க அப்படின்னு காமிக்கிறார் ரொம்ப அழகா. அந்த விருப்பமே பலமா பலம் கட்டி கொடுத்துருமா. பிராட்டிய துதிக்கணும்ன்ற விருப்பமே போதும், பலம் கட்டி கொடுத்துரும். எப்படின்னா முக்தியாலும் துதித்தலை பலமாக எது சொல்றதுன்னா எம்பெருமான வேதத்துல வந்து அது பின்னாடி வரப்போகுதுங்க ஆனந்தம் எது அப்படின்லாம் சொல்லி ஆனந்தவல்லின்னு ஒரு இது இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா எது அளவிட முடியாத அளவுக்கு எம்பெருமான் ஆனந்தமா இருக்கானா. அப்போ பாருங்க, வேதம் அறுதியிட்டு இவ்வளவு தூரம் அளவு பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்குல்ல, அது கூட பிராட்டிய சொல்ல முடியாது நம்மளால அப்படின்னு ரொம்ப அழகா காமிக்கிறார். எப்படி ஒரு பூவை பெறுதற்கு விருப்பமோ, ஒரு புஷ்பம், அந்த புஷ்பத்தை பார்த்தாலே எவ்வளவு அழகா இருக்கு நம்மளுக்கு. ஆஹா, இது தாயார் சாத்திங்க அவ்வளவு நல்லா இருக்கும் தோன்றியா, தாயார் திருவடிகள்ல, உடையவர் திருவடிகள்ல, பராசர பட்டர் திருவடிகள்ல. அப்படி பிராட்டிய பத்தி துதிக்கிறதுக்கு, தோத்திரம் பண்றதுக்கு அவ்வளவு ஒரு விருப்பமா பராசர பட்டருக்கு அப்படின்னு சாதிக்கிறார் ரொம்ப அழகா. இதே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆச்சாரியர்கள் கிட்டேருந்து தான் இதே வைபவத்தையும் எடுத்துட்டு இருக்கார். என்னன்னாக்க எல்லாராலையும் துதிக்க முடியுமா? துதிக்க முடியாது. எல்லாராலையும் இன்ட்ரெஸ்ட் காட்ட முடியுமா? முடியும். அது எப்படின்னா இறைவன் உட்பட்டு எம்பெருமானே பிராட்டியோட வைபவத்தை முழுசா அடைய முடியல, அவனால அளந்து பேச முடியலன்றதுக்கு பிரமாணங்கள் சாதிக்கிறார் ரொம்ப அழகா. எஸ்யாஸ்தே மகிமான மாத்மன இவத்வத் வல்ல கோபி பிரபுகு நாலம் மாது நியத்தையா நிரவிதம் அப்படின்னு இவர் ஆள வந்தா சாதிச்சிருக்கார். அப்புறம் இவரோட திரு தகப்பனார் கூரத்தாழ்வான் வந்து தேவித்வ நமஹி மாவதி நவ நகரினா நாபித்வயா நியாயத்தே அப்படின்னாக்கா பிராட்டியோட கல்யாண குணங்களை யாராலையும் அறுதியிட முடியாது அப்படின்னு இவா ரெண்டு பேருமும் சாதிச்சிருக்கார். அதேதான் இவரும் எடுத்து சாதிக்கிறார். அதே வழியில வந்த ஆச்சாரியன் சொல்றோம் இல்லையா, அவரே வந்து சாதிக்கிறார் அப்படின்னு. இப்போ வந்து பிரமன் முதலானோர்னா பிரம்மன், பிரம்மாவாலேயே பிராட்டியை துதிக்க வரலையா, ஏன் அந்த மாதிரி பண்ண முடியல? பிரம்மா வந்து பெருமாள் தாயார் பக்கத்திலேயே திருநாபிலேயே இருக்கார், ஏன் அவரால துதிக்க முடியல அப்படின்னாக்கா உண்மையில என்னன்னாக்கா அவள்லாமும் நைச்சம் பாவச்சுருக்கா. உண்மையில பாத்தீங்கன்னா அவர்கள் துதிக்கவே இல்லை என்கிறார்கள். எப்படின்னா ரெண்டாவது அடியிலேயே போட்டிருக்கா அவளே, அவளே சொல்றா, பரதேவ தேவதைகளே தெய்வங்களே அடியனால இந்த மாதிரி துதிக்க இயலாது அப்படின்னு நெடுங்காலமாக அறிவும் அனுபவமும் வாய்க்க பெற்றவர் என்பது தோற்ற பிராஞ்சக அப்படின்னு காமிக்கிறது இல்லையா. நெடுங்காலமாக அறிவு அனுபவம் எல்லாமே இருக்கு, அதுக்கே தோற்று போய் இருக்கிறார்கள். எங்களால நைச்சம், அவளும் நைச்சம் தான் பாவிக்கிறா. உன்னை யாரையாவது பாட முடியுமான்னு பாடாம இருக்காளாம் அவ. அப்படி சொல்றதே அவளுக்கு மகாத்மியமா. பட்டர் என்ன சொல்றார், அப்ப அவளே அப்படி நைச்சியம் பாவிச்சா அடியன் நைச்சியமும் பாவிச்சுட்டு என்னால ஆனதை அடியன் பண்றேன் அப்படின்னு அந்த ச விரிஞ்ச யாத்தைய அப்படின்னு இருக்கு இல்லையா, அத வந்து பிரம்மன் முதலானோர்னு கூட்டிக்கணும் நம்ம அப்படின்னா ருத்ரன் அவள் எல்லாரையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு துதிப்பதற்கு நாம் யார் அப்படின்னு ரொம்ப அழகா காமிக்கிறார். இவா துதிக்க முடியும் அவ துதிக்க முடியும்ன்றது கிடையாது, யாராலையுமே துதிக்க இயலாது அப்படின்னு ரொம்ப அழகா காமிக்கிறார். நதே வர்ணயித்தும் சக்தா குணான் ஜிஹ்வாபி வேதசக அப்படின்னு ரொம்ப அழகா இது வந்து விஷ்ணு புராணத்துல இருந்து ஒரு ஸ்ரீசுக்தி எடுத்திருக்காரு. என்னன்னாக்க பிராட்டியின் குணங்களை பிரம்மதேவனாலும் துதிக்க இயலாதுன்றதுக்கு அவரே சாதிச்சது. பிரம்மன்னா பிரம்மதேவன், சிவபிரான், சனகாதியர் எல்லாரும் அந்த வழியில வந்து எல்லாருமே துதிக்க இயலவில்லை அப்படின்றது சொல்றான். அடுத்தது கடைசியா இந்த பதம் அப்படின்னாக்கா பத்யத்தை இதி பதம் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாங்க. என்னன்னாக்கா பெற்று அனுபவிக்கத்தக்கும் பிராட்டியினது வைபவம். அந்த பதம்ன்றது என்ன பதம்? பிராட்டியோட வைபவம் ஒரு பதம் அப்படின்னு எப்படி நம்ம அதை பெற்று அனுபவிக்க முடியும் அப்படின்னு கேக்குற. பிரயதாமகே அப்படின்னு சொல்றா இல்லையா. இங்க என்ன சொல்றார் பட்டர் வந்து, விடாப்படியா இப்ப ஏதாவது ஒண்ணு அடையணும், ஒரு மேட்ச் பாக்கணும்னா விடாப்படியா அடைஞ்சு பாத்துடுறோம் இல்லையா, குழந்தை எல்லாம் பாக்குறா இல்லையா, அந்த மாதிரி விடாப்படியா முயல்கிறோமா. என்ன பண்றாரு அப்படி, அடியன் ரொம்ப சிறிய ஞானத்தன் தான், ஒண்ணுமே கிடையாது, ஆனா ஒன்னால மயர்வர மதிநலம் இல்லையா, பிராட்டி வைபவம் அத்தனையும் தன் துதியில் அடக்கி விரும்புமாம்படி என்னன்னா அந்த சபலம் சொல்றோம் இல்லையா, அந்த சபலத்தால முயன்று பிர அப்படின்னு சொல்லி அந்த பிரயதா மகே சொல்றார் இல்லையா, தன்னோட முயற்சினால நான் உன்னை சிறப்பிக்க வச்சே ஆவேன் அப்படின்னு ரொம்ப விடாப்படியா போஸ்ட் பண்ணிக்கிறாராம் பட்டர். அப்படி எழுதின பாசுரங்கள் ஸ்லோகங்கள் தான் இது அப்படின்னு அவரே சாதிச்சார். கவி இதும்னா பிராட்டியின் வைபவத்தை உள்ளது உள்ளபடியே சொல்லி விடுகை அன்றிக்கே. கவிகள்லாம் என்ன பண்ணுவா, போதா குறைக்கு இல்லாததும் புனைந்து கவிஞர் போல் வர்ணிக்கவும் புகுந்தேன் எந்தை. அதுவும் அவரே சொல்லிக்கிறார். இருக்கிறது இருக்கிறபடியே சொல்லாதைக்கு போதா குறைக்கு, குறையா இருக்கா, அவ ஃபுல்லா நிறையாதான் இருக்கா, நம்ம வார்த்தைகள் வேணா குறையாலாம் பிழையாலாம், இல்லாததுக்கு இவரோட அன்வயத்தில். அதுதான் நம்ம ஆச்சாரியர்களோட பெரிய இது. இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கேள்வி வந்ததே, கவியித்தும்னா எல்லா ஆச்சாரியர்களுமே என்னன்னாக்கா அவளோட அன்வயம் எப்படி இருக்குன்றத பிராட்டியோட அன்வயத்தை இவா பிராட்டியே காமிச்சு கொடுக்கறது ஒரு பக்கம், அதை அப்படியே எழுதிடுறா. அதை தாண்டி இவாளுக்குன்னு ஒரு அன்வயம் இருக்கு இல்லையா, அந்த அன்வயத்தையும் சேர்த்து எழுதுறா அப்படின்றதுதான் இது கவி இதும்னு சொல்ற. ஸ்வஸ்தி பிரசஸ்தியை கிராம் அப்படின்னாக்க புன் சொல்லேமான எம் புன், அவரோட புன் சொல்ல அவரது, அவரோட வாக்குகள் என்னன்னா சிறப்பா வாழ்க என தம்மை பரிகசித்துக் கொள்கிறார். ஏன் பரிகசிகம், ஏன் மார்க் பண்ணிக்கிறார் அவரேன்னா, நான் கூட உன்னை பத்தி பாடுறேன் பாத்தியா, அடியன் கூட உன்னை பத்தி துதிக்க முடியாது பாத்தியான்னு அவர் இது பண்ணிக்கிறார். ஆனா பிரம்மதேவராலேயே பண்ண முடியல அப்படின்றதுக்கு அப்படி காமிச்சுக்கிறார். என் புன் கவிதைகளே சிறப்பில்லாதவனாய் எல்லாராலும் இகழப்பெறும் ஆதலின் யான் துதியாது இருப்பதே நன்று என்று கருத்து அப்படின்னு சொல்லிடுறார். இனி இது சாகச செயலே ஆயினும் பகுத்த பிராட்டி விஷயம் ஆதலில் சிறப்புற்று விளங்குக என கருத்துரைப்பார் அப்படின்னு சொல்றார். ரொம்ப அழகா. இது வந்து ஸ்தோத்திர ரத்னத்துல தத்வேன யஸ்ய மகிமார்ணவ ஸ்ரீகர அணுக அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு. என்னன்னாக்கா, இல உலகில், இந்த உலகுல நம்மை ஒருவனும் துதிக்க புகுந்து, நம்மை ஒருவன் துதிக்க புகந்து அதற்கு ஒரு கட்டாட்சத்தையும் அபேட்சிப்பதே, கட்டாட்சம் பண்ணாம இருக்க முடியுமான்னு பிராட்டி யோசிக்கிறாளாம். பிராட்டின்றதுல அந்த பிரான்னு நம்ம சொல்றதுக்குள்ளேயே அவ கட்டாட்சம் பண்ணிடுறாளாம். அவ திருவுள்ளம் அப்படி இருக்கு என்று பிராட்டி மகிழ்ந்து புகழ் பெற்று தன் ஸ்வரூப ரூபாதிகளை நேரே இவ்வாசிரியருக்கு, இதெல்லாம் இவர் எழுதியிருக்கார் ராமகிருஷ்ண ஐயர், இவ்வாசிரியருக்குன்னா பராசர பட்டருக்கு காட்டி கொடுத்தன்மையும் தெரிக அப்படின்னு. எப்பேற்பட்ட வைபவம் பிராட்டியோட வைபவம் தான், நம்மால வாக்காலும் மனத்தாலும் எட்டாத ஒரு வைபவமா இருக்கு பிராட்டியோட வைபவம் அப்படின்னு ரொம்ப அழகா இந்த ஸ்லோகம். யத்யாவத் தவ வைபவம் ததுச்சித ஸ்தோத்ராய தூரே ஸ்பிருஹா ஸ்தோத்தும் கே வயமித்யதஷ்ச ஜக்ருஹு பிராஞ்சோ விரிஞ்சாதயः அப்யேவம் தவ தேவி வாங்மனசயோ பாஷான விஜ்ஞம் பதம் காவாச்ச பிரயதாமஹே கவயித்தும் ஸ்வஸ்தி பிரசஸ்தியை கிராம் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிச்சிருக்கார். இது இன்னியோட அன்வயம். நாளைக்கு அடுத்த வாரம் வந்து நம்ம அடுத்த ஸ்லோகத்தை எடுத்து அன்வயிக்கலாம். அடியேன் ஸ்ரீனிவாச தாசன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.